ஓம் கருவூரார் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. மன மாசற்றவர்கள் ஞானிகள்.
நந்தீசா, என் அகமும் புறம் இருந்து எதனால் எனக்கு பிறவி வருது என்பதை நீ உணர்த்த வேண்டும். உணர்த்தினால் அன்றி நான் உணர முடியாது. அப்போ உணர்த்தினால் போதாது, என்னை சார்ந்திருந்து மலத்தை அறுக்க வேண்டும். எந்த மலம் என்று என்னை பிறப்பு, எந்த மலம் காமமாக இருக்கோ, எந்த மலம் மனமாசாக இருக்கோ, எந்த மலம் பந்தபாசமாக இருக்கோ, எந்த மலம் புரிய முடியாத இருட்டாக கிடக்குதோ அதை நீ அறுக்க வேண்டும். அப்போ அறுக்க வேண்டும். அறுத்தால் இனி பிறப்பு இல்லை, அறுக்காவிட்டால் மீண்டும் பிறவி வரும். அப்போ அந்த மாசு அல்லது அழுக்கு, அது கசடு, அதை அறுப்பதற்கு மலம் மறுத்தான் பதம். மலம் அறுப்ப அவன் யாருன்னா வாழ்க வாழ்க மலமிலான் பாதமினார். ஒரே பாட்டு இல்லை, அவன் பெருமை, அவன் திருவடியோடைய விஞ்ஞானம். அடுத்து மலம் அறுத்தவன் மலமற்றவன். அப்போ மலம் கசடு. அவர் போன்ற ஞானிகளை நாம் இப்போ திருமூல தேவனை வணங்குகிறோம். ஏன் வணங்குகிறோம்னா, எதற்காக வணங்க வேண்டும்னா, மலமாசு அற்று போக வேண்டும். மலமாசு அற்று போகாமனால் மலமாசு மனமாசு அது பந்தபாசம் அல்லது களிம்பு அல்லது அழுக்கு கசடு. இதை அறுக்க வேண்டும். அறுப்பதுக்கு நீ அருள் செய்வான். நந்தீசனை பொறுத்து அறிமுகப்படுத்துகிறார். அப்போ நீர் யார் ஐயா? நானும் மலமாசற்றவன், மலம் மற்றவன். என் தலைவனும் மலமற்றவன். தலைவன் அவர்களால் மலம் மறுத்தான், மலமில்லாதான். நானும் ஆசான் கிருபையால் மலமற்றேன். மலம் என்பது அசுத்தம், அறுத்துக்கு அறுக்கப்பட்டேன். நானும் மலமாசற்றவன், நானும் மலமறுத்தான் பதம், மலமிலான் பாதமே. மலமே இல்லை அவனுக்கு. என்ன காரணம்? பசி இல்லை, காமம் இல்லை, தேக கசடு இல்லை, அங்கே துர்நாற்றம் இல்லை. எப்போதும் புனுகு ஜவ்வாது வாடை வீசுவன் ஞானிகள் உடம்புல.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.